வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புசைத் வக்கரதுண்டாயம் தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய உதயச குரு சுக்கிர சனி பேச்ச ராகவ கேதாவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிஷ்ய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிஷ்ய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிஷ்ய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமானை பரிபூர்ணமாக பிரார்த்தனை பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான் பற்றி தான். சுக்கிர பகவான் வந்து ஐஸ்வர்யங்களை அள்ளி தரக்கூடிய ஒரு கிரகம், ஒரு அற்புதமான கிரகம். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தோம்னா அதாவது சுகபோகங்களுக்கு உண்டான ஒரு கிரகம் எதுனாவே நம்ம சுக்கிர பகவான் தான் சொல்லணும். இவர் வந்து ஒவ்வொரு ராசியில நிற்கும் போது என்ன பலாபலன்கள் தருவார் அப்படிங்கிறத மட்டும் நம்ம இப்போ பார்ப்போம். ஓகே, இது ஒரு ஜென்ரலான பலாபலன்கள் தான். இவர் வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு பார்த்தோம்னா 2 7 குடைவராக வர்றாரு. அவர் வந்து மேசராசியில் நிற்கும் போது பார்த்தோம்னா 2 7 குடைவராக வரும்போது ஓரளவுக்கு தனத்தை கொடுப்பார். ஏன்னா அங்கே பரணி நட்சத்திரம் அவருடைய நட்சத்திரம் இருக்குது. தன செல்வாக்கு புகழ் எல்லாத்தையும் கொடுப்பார். மனைவி மூலமாக நல்ல செல்வாக்கு கொடுப்பாரு, அந்தஸ்து கொடுப்பாரு, கௌரவத்தை கொடுப்பாரு. ஓகேங்களா? நல்ல முன்னேற்றங்களையும் கொடுப்பார். பகை வீடு பகைஸ்தானம் அப்படிங்கிற காரணத்துவத்தோட கெடுபலன்களும் நடக்கும். ரெண்டுமே சேர்ந்து தான் நடக்கும். நன்மை தீமை ரெண்டையும் கலந்தவாறு கொடுப்பாரு. அங்கே மேசத்தில் பரணி நட்சத்திரம் ஏறி அமர்ந்திருந்தாருன்னா மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? இது குரு பார்த்து இருந்தாலும் சூப்பராக நடக்கும். குரு பார்வை பெற்று சுக்கிரன் அங்கே இருந்தாருன்னா அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். அடுத்து பார்த்தா ரிஷபம். ரிஷபராசியில் சுக்கிர பகவான் நிற்கிற போது அவர் வந்து பார்த்தோம்னா அது சொந்த வீடு. அவர் சொந்த வீடு, 6 குடையவரும் அவர் தான். என்ன ஆகுது, ரிஷபராசியில் சுக்கிரன் நின்னார்னா கடனையும் கொடுத்துருவாரு, உடல் உபாதைகளையும் கொடுத்துருவாரு. ஆனால் கெடுக்க மாட்டார், அந்த கடனை கட்ட வச்சிருவார். ஏன்னா அதுக்கு அதிபதியை வந்து அவரே அந்த வீட்டில் உட்காந்துருக்கனால எல்லாம் லாப நோக்கத்தில் உண்டான கடனை தான் கொடுப்பாரு. அதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனை வராது. நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ள போகலாம். வண்டி வாகனங்கள், சுகபோகங்கள், வீடு, மண்மனை எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன். அடுத்தது மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா 12 5 பூர்வ ஸ்தானாதிபதியும் அவரே வர்றாரு, விரையாதிபதியும் அவரே வருவார். அப்போ பார்த்தோம்னா மிதுனத்துக்கு வந்து மிகப்பெரிய யோகாதிபதி தான். யோகங்களை ஃபுல்லாக செய்வார், நற்பலன்கள் அதிகமாக நடக்கும், நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ளே போவார், ஐஸ்வர்யங்களை ஏற்படுத்தி கொடுப்பார், தெளிந்த ஞானத்தை கொடுப்பார், தெளிந்த புத்தியை கொடுப்பார். இயல் இசை நாடகம், போட்டி பந்தயங்கள், நாட்டியம், டான்ஸ் இதுல எல்லாம் வந்து அதிக ஒரு துலா, அதாவது மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் அங்கிருந்து இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? அந்த இயற்கையாகவே அவங்களுக்கு அது மாதிரி வரும். ஓகேங்களா? அது மாதிரி ஒரு அற்புதமான பலாபலங்களை தரக்கூடிய வல்லமை உடையவர் தான் சுக்கிர பகவான் மிதுனத்தில் இருக்கும்போது. அடுத்தது பார்த்தோம்னா கடகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தோம்னா 4, 11 குடையவராக வர்றார். 4, 11 குடையவராக வரும்போது வீடு வாசல் சொத்து சுகம், மண்மனை, தாயாரோட சுகம், தாயார் வழியில் அன்பு அரவணைப்பு இதெல்லாமே ஏற்படும். லாபங்களும் ஏற்படும், நற்பெயரும் ஏற்படும். எல்லாமே ஒரு அனுகூலமான பலாபலன்களை தான் அங்கே தருவார். ஏன்னா கடகத்துக்கு சந்திரன் வந்து சுக்கிரனோட வீட்டில் தான் உச்சமாகிறார். ஓகேங்களா? சுக்கிரனோட வீட்டில் தான் உச்சமாகிறார். அதனால நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். லாபாதிபதி வேறு, அதனால நல்லா சூப்பராக இருக்குது கடகத்தில் இருக்கும்போது. சிம்மத்தில் சுக்கிர பகவான் இருக்கும்போது 3, 10 குடையவராக வர்றார். 3, 10 குடையவராக வர்றார். அப்போ ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் தான் நடக்கும். நற்பலன்கள் மிகுதியாக நடக்குன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? அதனால சுக்கிரன் வந்து பகையாக வர்றாரு, சமகிரகம். அதனால் ஒரு நல்ல பலன்கள் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது சுக்கிரன் வந்து அங்கே இருக்கும்போது. ஆனால் அவருடைய பூர நட்சத்திரத்தில் ஏறி இருந்தாருன்னா ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். தன்னோட பூர நட்சத்திரம் சிம்மத்தில் இருக்கிறனால அந்த நட்சத்திரத்தில் கால் வாங்கி அவர் சுய நட்சத்திரத்தில் இருக்கும்போது அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். குரு பார்த்து நின்னாலும் அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது கன்னி. கன்னி ராசிக்கு வந்து 2, 9 குடையவராக வர்றாரு. பாக்கியாதிபதி அவர் அங்கே வந்து நிற்கும்போது நீச்சமானாலும் கூட நற்பலன்களை கொடுப்பதற்கு தவறுவது இல்லை ஸ்தான பலத்தின் அடிப்படையில். ஓகேங்களா? நற்பலன்கள் நடக்கும். அந்த இடத்துல புதன் சேர்ந்திருந்தாலும் அல்லது குரு பார்த்திருந்தாலும் நீச்ச பங்கு ராஜயோகம்ங்கிற அமைப்பில் மிகப்பெரிய அதி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். ஒருவேளை புதன் பரிவர்த்தனை யோகத்தில் அமர்ந்திருந்தாலும் மிக மிக அற்புதமான பலன்களை ஏற்படுத்தி தருவார். டான்ஸு, பாட்டு, சினிமா துறை, மீடியா துறையிலெல்லாம் புகழ் பெற அமைப்பையெல்லாம் அங்கே இருக்கும்போது தருவார். பொதுவாகவே சுக்கிரன் வந்து கன்னியில் இருக்கும்போது ஓரளவுக்கு நற்பலன்கள் மிகுதியாகவே நடக்கும். அது எந்த லக்னம் எந்த ராசி என்பதை பார்த்து தான் நம்ம பலன்கள் சொல்ல முடியும். ஓகேங்களா? நற்பலன்கள் நடக்கும் ஜென்ரலாக. அடுத்தது துலா ராசியில் சுக்கிர பகவான் இருக்கும்போது அஷ்டமாதிபதியும் அவரே வர்றார், அவரே ராசிக்கு அதிபதியும் வர்றார். அதனால கெடுக்கிறது இல்லை. அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் மறைமுகமான அனைத்தையும் அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை கொடுப்பாரு. வியாபார நோக்கத்தை கொடுப்பாரு. வியாபாரம் தான் பிரதான எண்ணமாக அவங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? நற்பலன்கள் மிகுதியாகவே நடக்கும். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. சுக்கிரன் அங்கே இருக்கும்போது அற்புதமான பலாபலன்கள் தான் நடக்கும். அடுத்தது விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்கும்போது விருச்சிகத்துக்கு பார்த்தோம்னா 7, 12 குடையவராக வர்றார். விருச்சிகத்துக்கு வந்து 7, 12 குடையவராக சுக்கிரன் வந்து அங்கே மீடியமான பலாபலன்கள் தான் நடக்கும். விரையாதிபதியாக வர்றாரு. மனைவி வழியில் விரயங்கள் ஏற்படுறது, மனைவி மூலமாக சண்டை சச்சரவுகள் ஏற்படுறது, பிரச்சனைகள் ஏற்படுறதாக வரும். சுக்கிரனோட வீட்டில் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கப்பட்டிருந்தால் வேற மாதிரி பலாபலன்கள் எல்லாம் ஏற்பட்டுரும், மோசமான பலாபலன்கள் எல்லாம் ஏற்பட்டுரும். ஆனால் அது இல்லாமல் தனிச்சு நிற்கும் போது ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்து பார்த்தோம்னா தனுசு ராசிக்கு பார்த்தோம்னா 6, 11 குடையவராக வர்றார். 6, 11 குடையவராக சுக்கிரன் வந்து வரும்போது ருணரோண சத்ருஸ்தானம், பகை, ஓகேங்களா, நோய் நொடி, எதிர்ப்பு, கோர்ட்டு பிரச்சனை, வில்லங்கம், இதைத்தான் அதிகமாக மேக்சிமம் தருவார். அதனால அந்த இடத்துல இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். புராட நட்சத்திரம் அவரோட நட்சத்திரம் அங்கே இருக்குது. அதனால ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அவருடைய நட்சத்திரம் ஏறி குரு பார்வை பெற்றிருந்தால் ஓரளவுக்கு கடன் மூலமாக முன்னேற்றங்கள் ஏற்படுற ஒரு அமைப்பையும் தருவார், லாபங்களையும் தருவார். கடன் மூலமாக வாங்குற கடன் மூலமாக லாபங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பார்வை பெற்றிருந்தால். ஓகேங்களா. அடுத்து பார்த்தோம்னா மகரம். மகர ராசியில் சுக்கிர பகவான் நிற்கும் போது 5 10 குடையவராக வர்றார். 5 10 குடையவராக வந்து மிகப்பெரிய யோகத்தை தருவார், யோகாதிபதியாக வர்றார். அதனால் பார்த்தோம்னா நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ளே போகலாம். நல்ல முன்னேற்றம், ஒரு ஐஸ்வர்யம், ஆடம்பரமான பொருள்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, தொழில் விருத்தி, வியாபார விருத்தி, புகழ் அடையிறது, இது எல்லாமே கீர்த்தி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் அனைத்தையுமே மகரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கொடுப்பார். ஓகேங்களா. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பலாபலங்களை தர வல்லவர். ஒரு திரிகோணாதிபதி, ஒரு கேந்திராதிபதிங்கிற ஆதிபத்தியம் பெற்று அங்கே ஒரு சுப பார்வையோட சுபஸ்தானமாக இருக்கிறதுனால நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது கும்பம். கும்பராசியில் பார்த்தோம்னா இவர் வந்து கும்பராசிக்கு 9 4 குடையவராக வர்றாரு. இங்கேயும் நல்ல யோகங்களை தருவார். சனீஸ்வர பகவானோட 2 வீட்லேயுமே சுக்கிர பகவான் இருக்கிறப்ப மிகப்பெரிய உன்னதமான பலாபலங்களை கொடுக்க வல்லவர் சுக்கிர பகவான். அதனால் அற்புதமான பலாபலங்கள் நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் ஏற்படும், தொழில் விருத்தி, வியாபார விருத்தி ஏற்படும், வியாபாரத்தின் மூலமாக அதிக முன்னேற்றம் ஏற்படும், வெளிநாடுகளெல்லாம் போய் பொருள் ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பையெல்லாம் கும்பத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய வல்லமை அதிகம். அடுத்தது பார்த்தோம்னா மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அங்கே உச்சமாகிறார். மீனத்தில் வந்து உச்சமாகிறார். உச்சமாகிறதுனால குரு பார்வை பெற்று அங்கே உச்சமாகி அல்லது ரேவதி நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னா மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்யங்களை உருவாக்கிடுவார். மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்களை உருவாக்குறதெல்லாம் சுக்கிரன் வந்து மீனத்தில் இருக்கிறப்ப செய்கிறது தான். ஓகேங்களா. அதனால் அதி அற்புதமான பலாபலன்களை மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தர வல்லவர். ஓகே. அதனால் நல்ல முன்னேற்றமான பாதைக்குள்ளே போகலாம், நல்ல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திக்கங்க. ஜோதிட ரீதியாக ஜாதகம் பார்க்கணும் அல்லது கருத்துக்கள் கேட்கணும்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகேங்களா. வணக்கம், வாழ்க வளமுடன்.